எனக்கு கோவிலுக்கு போறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கோவில்ல சுவாமிக்கு நைவேத்தியம் தயார் பண்ற இடத்துக்கு பேர் தான் madapalli. மடப்பள்ளியில கிடைக்கக்கூடிய எல்லா பலகாரமும் ஒரு இடத்துல கிடைச்சா எப்படி இருக்கும்? அதுதான் நம்ம vedavalismadapalli. உள்ள நுழையும் போதே வாசல்லையே செருப்பை கழட்டி விட்டு உள்ள போனா ஊர்ல என் பாட்டி வீட்டுக்கு வந்த மாதிரியான ஒரு உணர்வு. அவசர அவசரமா சாப்பிடாம பிளசண்டான ஆம்பியன்ஸ்ல ஒரு டிவைன் ஃபுட் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா எப்படி இருக்கும்? அப்படிதான் நான் ஆர்டர் பண்ணது கலந்த சாத போஜனம். ஒரு 60 மினிட்ஸ் கியூரேட்டட் மெனு. எல்லா சிக்னேச்சர் டிஷ்ஷஸும் ஒரே கோர்ஸ் மீல்ல. ஆரம்பத்தில் ஒரு welcome ட்ரிங்காக பானகம் கொடுத்தாங்க. தென் ஒரு சாலட் கோசாம்பரி கர்நாடகா ஸ்பெஷல், ஃபாலோட் பை ரெண்டு ஸ்டார்டர்ஸ் நொச்சினுண்டே யோகோ டேம்பர் பண்ணியிருந்தது. தென் செஃப் சிக்னேச்சர் ஸ்டார்டர் தாமரை தண்டு மாங்காய் பச்சடி. மெயின் கோர்ஸ் டாப் நாச். என்னன்னா வெங்காயம் பூண்டு கலக்காத ஒரு ஃபுல் மீல்னு சொல்லலாம். பிசிபெல்லாபாத், மேல்கோட்டை புளியோகரை, உருள் சித்ர அண்ணா, வாங்கிபாத், தயிர் சாதம். தயிர் சாதம் தொண்டைக்குள்ள வெண்ண மாதிரி இறங்குச்சு. அப்புறம் ஸ்ரீவில்லிபுத்தூர் திரட்டிப்பால், குல்கந்த் கேசரி, தென் ரோஸ் டீ, ஒரு ஃபில்டர் காஃபியோட போதும் போதும்னு நினைச்சா பீடாவும் கையில கொடுத்துட்டாங்க. தென் இந்த ரெஃப்ரெஷிங் மெனு எல்லாம் ஒரே மாதிரி இருக்குமான்னு கேட்டா தினம் தினம் மாறிக்கிட்டே இருக்குமா. கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணலான்னு மாடிக்கு போனா அங்க ஏகப்பட்ட ட்ரெடிஷ்னல் சாரீஸ், ஜுவல்ஸ், ஆஹா சொல்லவே வேண்டாம். அந்த ஆம்பியன்ஸ்ல இப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பா யாரும் மிஸ் பண்ணவே கூடாது. ப்ரீ புக் பண்ணிட்டு வர்றதுக்கு மறந்துடாதீங்க.